Hi friends, welcome to Tamillinestory. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவானையும் புதன் பகவானை வழிபடுவதனால் ஏற்படும் நன்மைகளையும் அப்புறம் நம் செய்யும் பரிகார முறைகளையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து புதன் பகவான்ங்கிறவர் வந்து நவக்கிரகங்களில் வந்து ஒருவரானவர். எப்படி சனி பகவானுக்கு சிறப்பான ஸ்தலம் சொல்லி திருநள்ளாறுன்னு சொல்லப்படுதோ அதே போல தான் புதன் பகவானுக்கும் இரண்டு ஸ்தலங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஒன்று வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருவேற்காடு திருவெண்காடில் ஸ்ரீ சுவேதாரணேஸ்வரர் திருக்கோவிலையும், அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருக்காலிமேட்டில் இருக்கிற ஸ்ரீ சத்யநாதேஸ்வரர் திருக்கோவிலையும் அமைஞ்சிருக்கு. புதன் பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு எல்லா கலைகளையும் குருவே இல்லாமல் கற்றுக்கொண்டவர் அப்படிங்கிறது வந்து புராண கதையில் வந்து சொல்லப்படுது. அதையும் தவத்தின் மூலமாக நிறைவேற்றி கொண்டார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் அமைப்பு கொண்டவர் வந்து விஷ்ணுவின் அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ விஷ்ணு அமைப்புகளையே அவர்னால் வந்து த பெருமாளிடம் முறையிடும்போது, இல்லை நீ சிவபெருமானிடம் இருந்து தான் நீ வரம் பெற்று இது பண்ண முடியும்னு சொல்லும்போது, சிவபெருமானை நோக்கி தவம் புரியும் போது சிவபெருமான் தவத்தினை மெச்சி போய் அவருக்கு வந்து அந்த வரத்தினை வந்து அளிக்கிறாரு. குருவே இல்லாமல் எல்லா கலைகளிலும் கற்று தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட அந்த கலைகள் எல்லாத்தையும் கற்று தேர்ந்தவர் தான் புதன் பகவான். நம்ம வந்து பழமொழி வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஜாதகங்களை வந்து புதனை வந்து உச்சத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிக்கு சொல்லுவாங்க. அதே போல தான் புதன் பகவான். இந்த புதன் பகவானுக்கு வந்து இரண்டு ஸ்தலங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த இரண்டு ஸ்தலங்களுக்குமே வந்து சிறப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது திருவெண்காடு அந்த இருக்கிற அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவெண்காடில் சுவேதாரணேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்ச புதன் பகவானுக்கு நம்ம போய் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நரம்பியல் தொடர்பான நோய்கள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நரம்பியல் தொடர்பான நோய்கள், தோஷங்கள், புத்திர தோஷம், குழந்தை குல புத்திர தோஷம், அதே போல் குழந் திருமணம் தடைபடுதல், இந்த அதாவது திருமண தோஷம் எல்லாமே எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் அங்கே போய் நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே போல் வந்து அறிவு சார்ந்த ஒரு வழக்குகள் சார்ந்த இங்கேயும் திருமணம் சார்பாக இதெல்லாம் வந்து அதே போல் காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருக்காலிமேடு இருக்கிற சத்யநாதேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்க அந்த புதன் பகவானுக்கும் வணங்கிட்டு வந்தால் அதே நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு ஸ்தலமே புதனுக்கான ஸ்தலமாக தான் பார்க்கப்படுது. அதே போல் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு வணங்குவதனால் ஏற்படும் நன்மைகள் முதற்கொண்டு எல்லாமே இந்த இரண்டு ஸ்தலங்களிலும் செய்யலான் தான் சொல்லப்படுது. இரண்டு ஸ்தலங்களுமே பரிகாரங்கள் வந்து செய்யப்படுது. இங்கேயும் தீர்த்தங்கள் இருக்குது, அங்கேயும் அந்த முக்கு முக்குளம்னு இருக்குது, அக்னி தீர்த்தம் சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே அந்த தீர்த்தத்தில் இது பண்ணி குளிச்சுட்டு ஸோ வேண்டுதல்கள்லாம் வந்து செய்வாங்க புதன் பகவானுக்கு. இதுதான். ஆனால் புதன் பகவானை வந்து நம்ம வணங்குவதும் அப்படிங்கிறதுக்கு வந்து சில முறைகள் வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா புதன்கிறவர் வந்து எதையும் துறந்தவர் அப்படிங்கிறது வந்து அந்த அவரோட புராண கதையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன் தன் பிறப்பின் ரகசியம் அறிந்து தன் பிறப்பின் ரகசியம் அறிந்ததனால் அவர் வந்து யாருமே வேண்டாம், அவங்களைப் போல் நான் வாழ வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததாக வந்து புராண கதையில் வந்து சொல்லப்படுறாங்க புதன் பகவானை. ஏன்னா புதன் பகவான் அப்படிங்கிறவர் வந்து எல்லா அதாவது ஒரு குருவே இல்லாமல் எல்லா கலையும் தானாகவே கற்றுக்கணும்னு நினச்சவர் அதனால் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. ஏன்னா இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருக்காளிமேட்டில் இருக்கிற இந்த திருஸ்தலத்தில் வந்து தேவர்களின் தலைவர் இந்திரனும் புதன் பகவானும் சேர்ந்து சுயம்புலிங்கமான மூர்த்தி சிவபெருமானை நோக்கி வழிபட்டாங்க அப்படிங்கிறது இந்த ஸ்தல வரலாறுல சொல்லப்படுது. அந்த ஸ்தல வரலாறுல வந்து என்ன சொல்கிறாங்க, நாகப்பட்டினம் திருவெண்காடுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்து புதன் பகவான் வந்து தவம் இருந்து வழிபட்டார் அப்படின்ற ஸ்தலம் வந்து அந்த ஸ்தலத்தை வந்து சொல்லப்படுது. உண்மையிலே புதன் பகவான் வந்து பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கம் வந்து காசியில் இருப்பதாகவும் இந்த ரெண்டு தல வரலாறுலையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த இரண்டு தல வரலாறுலையும் சொல்லப்படுற முக்கியமான விஷயம் சிவனை நோக்கி தவம் புரிஞ்சார் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஸ்தலங்களுக்கு போனனால் தன் பாவ விமோச்சனமும் புதன் பகவான் வந்து நிவர்த்தியானார். ஏன்னா புதன் பகவானுக்கு ஒரு பெண் பெண்களால் ஏற்பட்ட சாபம் ஒன்று இருந்துச்சு. அந்த சாபத்தை வந்து போக்குறதுக்கு இந்த ஸ்தலங்கள்ல இருந்து தான் அந்த மோட்சம் அடைஞ்சார் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா திருவெண்காடில் தான் அதாவது புதன் பகவானுக்கு ஏற்பட்ட சாபம் விமோச்சனம் அடைஞ்ச இடம் தான் இந்த திருவெண்காடு, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ சுவேதாரணேஸ்வரர் திருக்கோவிலில். அதனால தான் தோஷங்கள் நம்மளுக்கு எது இருந்திருந்தாலும், அது எந்தெந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த ஸ்தலத்துக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தால் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ நம்ம பரிகார முறையை பார்ப்போம். அதாவது புதன்கிழமை தான் இந்த பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதே போல் புதன் பகவானை புதன்கிழமையும் நீங்கள் வந்து வணங்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பச்சை ஆடை உடுத்திக்கணும், பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கணும். அதே போல் பச்சை பயிரை பொடியாக்கி காரம் சேர்த்து நெய்வேத்தியம் செஞ்சுக்கலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு சாப்பாடு மாதிரி செஞ்சுக்கலாம். அது வந்து புதனுக்கு உகந்த ஒரு பிரசாதம். அதே போல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா குளிச்சு குளத்துல இடத்துல குளிச்சுட்டு இந்த புதன்கிழமை போயிட்டு பதினேழு விளக்கு ஏற்றணும். பதினேழு விளக்கு ஏற்றி பதினேழு முறை புதன் பகவானை சுற்றி வரணும். புதன் பகவானை பதினேழு முறை நீங்கள் வந்து சுற்றி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி அடைஞ்சிரும். அதே போல தான் இந்த மாதிரி பரிகாரமும் பண்ணலாம் அந்த ஸ்தலங்களுக்கே போய். ஏன்னா சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் இல்லையா திருநள்ளாறை போல். அதே மாதிரி இங்கே போக முடிஞ்சவங்க இங்கேயே போய் பண்ணலாம். அப்படி போக முடியாதவங்க உங்கள் வீட்டு பக்கத்திலே இருக்கிற கோவிலில் நவக்கிரகங்களில் புதன் பகவானுக்கு இந்த மாதிரி பச்சை நிற ஆடை உடுத்திட்டு போய் பச்சை பயிர் பொடி ச அதில் செஞ்ச நெய்வேத்திய பிரசாதமாக கூட வச்சுட்டு, ஸோ அதே போல் வந்து நீங்கள் பதினேழு முறை சுற்றி வந்து பதினேழு விளக்கேற்றி வந்தீங்கன்னா உங்கள் தோஷங்களும் நிவர்த்தி அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.